இளைய தலைமுறை தன்னை அப்பா என அழைப்பது ஆனந்தமாக உள்ளது. உங்களில் ஒருவன் கேள்விகளுக்கு அளித்த பதிலில் திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin நிகழ்ச்சி.
இப்போவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புலெல்லாம் வேறு யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன்.
மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியிருப்பது மிகவும் காலதாமதமான முடிவு. மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்ப மக்கள் விரும்புகின்ற மக்களாட்சி அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தல். இலவசங்கள் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி கவாயின் கருத்துக்கள் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கான போராட்டங்களை கவனத்தில் கொள்ளவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருத்து. தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகள் மூலம் கடந்த 5 ஆண்டுகளில் 15,678 கோடி ரூபாய் வசூல். ஒன்றிய சாலை போக்குவரத்து அமைச்சகம் தகவல். நிதி பகிர்வில் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து வஞ்சிப்பதாக முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு. ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா என்று கேள்வி எழுகிறது என்று விமர்சனம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் உடனடியாக நடவடிக்கை. பாலியல் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் MK Stalin பேட்டி. CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடக்கம். தேர்வு எழுதும் மாணவர்கள் காலை 10 மணிக்கு முன்பே தேர்வு மையங்களுக்கு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிப்பு. காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை கடற்படைக்கு கண்டனம். மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து 5வது நாளாக வேலை நிறுத்தம். பல கோடி ரூபாய் மதிப்பிலான மீன் வர்த்தகம் பாதிப்பு. எடப்பாடி பழனிசாமி வெளியிடும் அறிக்கைகள் அனைத்தும் பாஜகவின் அறிக்கைகள் மாதிரியே உள்ளன. பாஜகவுக்கான டப்பிங் வாய்ஸ் தான் பழனிசாமியின் வாய்ஸ் என முதலமைச்சர் MK Stalin விமர்சனம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 119 இந்தியர்களுடன் இன்றிரவு வரும் விமானம். நாளை மேலும் ஒரு விமானம் வந்து சேரும் என்றும் அறிவிப்பு. எத்தியோப்பியாவில் 6.0 என்ற ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பதற்றம். வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்த பொதுமக்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவ திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதி. மூச்சுக்குழாய் அலர்ஜி காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ள போப் பிரான்சிஸுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வாட்டிகன் தகவல்.
மூன்றாவது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடர் குஜராத்தில் கோலாகல தொடக்கம். தொடக்க ஆட்டத்தில் குஜராத் ஜெயின்ஸ் அணியை 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி அசத்தல்.